சம்பா கோதுமை ரவை உப்புமா செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சம்பா கோதுமை ரவை 1.5 கப் எடுத்துட்டோம். இதனால தான் என்ன பண்ணணும், தீயாத அளவுக்கு பொன்னிறமாக வறுத்துக்கணும். சம்பா கோதுமை ரவை 1.5 கப்பு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம், எண்ணெய் தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம், கடலப்பருப்பு எடுத்துக்கலாம், உளுத்தம் பருப்பு, கடுகு, கேரட் கட் பண்ணி வச்சுருக்கோம், பீட்ரூட் சாரி பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம், பெரிய வெங்காயம் 3 கட் பண்ணி வச்சுருக்கோம் மீடியம் சைஸில், கருவேப்பிலை தழை எடுத்து வச்சுருக்கோம். அடுப்பை பற்ற வச்சு வானலி ஹீட் ஆகிடுச்சு. ஆயில் சேர்த்துக்கலாம், கடுகு சேர்த்துக்கலாம், பருப்பு சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், மிளகாய் சேர்த்துக்கலாம், சேர்த்துக்கலாம், பிறகு ஆனியன் சேர்த்துக்கலாம், அப்புறம் கேரட் ப்ளஸ் பீன்ஸ் ரெண்டும் சேர்த்துக்கலாம். இது தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் 1.5 கப்பு சம்பா கோதுமை ரவை எடுத்துக்கேன். இதுக்கு வந்து 5.5 கப் தண்ணி ஊற்றினா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த சம்பா ரவை வந்து நிறைய உப்ரி ஆகும். அதனால் நம்ம தண்ணி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா 1.5 கப்புக்கு 1.5 டபுள் மடங்கு வந்து 3 தானே வரும். பட் வந்து 5.5 ஊற்றினா தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நல்லா வேகும், இல்லைன்னா சரியாக வேகாது. நல்லா கொதித்த உடனே சம்பா ரவையை கொட்டி நல்லா கட்டி கட்டாமல் கிளறி விட்டுட்டோம்னா சுவையான சூப்பரான சம்பா கோதுமை ரவை நமக்கு ரவை உப்புமா நமக்கு ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா 0 ஃபேட்டு, ப்ரோட்டீன், ஃபைபர் கண்டென்ட் வந்து நிறையா இருக்குது. உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க ப்ளஸ் ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம சம்பா ரவையை ஆட் பண்ணிக்கலாம். பண்ணி நல்லா கட்டி தட்டாமல் கிண்டிகிட்டே இருந்துட்டு ஃபைனலாக கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணி குக் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரவை நல்லா தண்ணியில் குக்காகி வந்துடுச்சு. இப்போது இன்னும் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வாவ், ஃபென்டாஸ்டிக் அண்ட் ஃபேப்லஸான உப்புமா, சம்பா கோதுமை ரவை உப்புமா ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாவ், சூப்பராக வந்திருக்கு.